வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. மூப்பு வந்தாலே. யாப்பில் எழுதும் விதி இது மூப்பின் முனகலொலி. முதுகை வளைத்தெழுந்து மூலையில் ஒதுங்குதலோ. யாப்பில் எழுதும் விதி இது மூப்பின் முனகலொலி. முதுகை வளைத்தெழுந்து மூலையில் ஒதுங்குதலோ. நாளும் உழைத்தவர்கள் தேனீ போன்றலைந்து களம் கண்டு விளைநில பயிர் வளர்த்து பின் வித்தாய் மடிவதுவோ மூப்பில். நாளும் உழைத்தவர்கள் தேனீ போன்றலைந்து களம் கண்டு விளை நிற பயிர் வளர்த்து பின் வித்தாய் மடிவதுவோ மூப்பில். உடைத்து விடை கொடுப்போம், எம் உயர்வை உணர வைப்போம். நம்மை நாம் உணர்ந்து நாணி கூனி குறுகுதல் ஒழிப்போம். உடைத்து விடை தொடுப்போம், எம் உயர்வை உணர வைப்போம். நம்மை நாம் உணர்ந்து நாணி கூனி குறுகுதல் ஒழிப்போம். உணவு பயிற்சி தன்னை எம் தினத்தின் வனப்பு என்போம். தேடல் வாழ்வின் வளமையாக்கி வாழும் வழியை வெல்வோம். உணவும் பயிற்சி தன்னை எம் தினத்தின் வனப்பு உணர்வோம். தேடல் வாழ்வின் வளமையாக்கி வாழும் வழியை வெல்வோம். அனுபவத் திரட்டின் செழுமை அருமைப்பட நாம் தெளிந்து வியப்பில் மிரள வைத்தே மூப்பை ரசித்தே சொல்வோம். அனுபவத்தின் திரட்டின் செழுமை அருமைப்பட நாம் தெளிந்து வியப்பில் மிரள வைத்தே மூப்பை ரசித்தே சொல்வோம். யாப்பில் எழுதும் விதி இது மூப்பின் முனகலொலி. முதுகை வளைத்தெழுந்து மூலையில் நாம் ஒதுங்குதலோ. நன்றி, வணக்கம்.